aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கோடீஸ்வரி நேரா வீட்டுக்கு வந்து அனாமிகா கிட்ட சங்கீதா யாரு, சங்கீதாவோட காதலன் யாரு, எல்லாத்தையுமே நாங்க சீக்கிரமாவே பிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாம் மூட்டையும் முடிச்சையும் கட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு ரெடியா இருங்க. ஜோடியாவா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்கிற பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி அனாமிகாவை ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் சித்ரா தேவிக்கும் தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா சித்ரா தேவியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க இல்லையா, எங்க நம்மளை போட்டு விட்டுருவாளோ சங்கீதா அப்படின்னு இந்த பக்கம் பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்கிறாங்க சித்ரா தேவி. அங்க வர்ற கௌதம் கண்டிப்பா நம்மளாம் மாட்டிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க சங்கீதாவோட காதலனை கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இப்ப vijay மட்டும் தான் இருக்கிறாப்ல. டக்குன்னு vijay எனக்கு போர் அடிக்குதே, சரக்கு அடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாப்ல. அப்பவே தெரிஞ்சிருச்சு இது ஏதோ வந்து டிராமாவை கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே தண்ணி அடிச்சுட்டு நம்ம vijay அதே இடத்துல மயங்கி விழுவுற மாதிரி விழுந்துடுறாப்ல. அங்க இருந்து சங்கீதாவோட காதலன் தப்பிச்சு ஓடுறாப்ல. இது எல்லாத்தையுமே vijay நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் கோடீஸ்வரிக்கிட்டையும் போன் பண்ணி அங்கதான் வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க நினைச்ச மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சங்கீதாவோட காதலன் சங்கீதாவை தேடி சங்கீதா இருக்கிற இடத்துக்கு தான் போயிருக்கிறாங்க. போன உடனே கரெக்டா ரெண்டு பேர்த்தையும் புடிச்சிடுறாங்க நம்ம கோடீஸ்வரியும் சூர்யாவையும் சேர்ந்துட்டு. கோடீஸ்வரி சங்கீதாவோட கன்னத்துல பலார்னு ஒரு அறைய வேறைய அரைஞ்சு நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் அங்க இருந்து எஸ்கேப் ஆக ஓட ட்ரை பண்றாங்க. நாளைக்கு எப்படியும் மடக்கி பிடிச்சிருவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.